கொண்டைக்கடலை காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொண்டைக்கடலையை ஓவர் நைட் ஊற வச்சுட்டு ஒரு 4 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், வெந்தயம், சோம்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், 4-5 பல் பூண்டு இதெல்லாம் சேர்த்துட்டு தாளிச்சிக்கோங்க. காய்கறி சேர்த்தும் வைக்கலாம், காய்கறி சேர்க்காமலும் வைக்கலாம். இன்றைக்கி நான் காய்கறி சேர்த்து தான் வைக்கிறேன். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், அவரைக்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காய்கறிகள் வதங்கினதும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி, மிளகாய் பொடியோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாய் பொடி சேர்த்துட்டு ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க. கொண்டக்கடலைக்கு பாதி உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு லெமன் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு குழம்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. மிளகாய் பொடியோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் குழம்பு நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து தயாராகிடுச்சு. நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சி சேர்த்தோன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டால் போதும். அவ்வளோதான், கொண்டைக்கடலை காரக்குழம்பு தயாராகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கொண்டைக்கடலை காரக்குழம்பு ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நிறைய வகையான குழம்பு ரெசிபிஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.